துப்பாக்கி தூக்க தெரியாத நோக்கம் மறைக்கப்பட்டு போயிடும் எனக்கு ஒரு வாக்குறுதி நீங்க என்ன செய்வீங்களோ எப்படி செய்வீங்களோ நாளை காலையில நாளைய தீர்ப்பு பத்திரிகை படி வந்தாகணும் அது மூலமா நடந்த கொடுமைகள் எல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்துறேன் நாளைய தீர்ப்ப அவங்க கையில விட்டுருங்க மக்கள் தீர்ப்பிலிருந்து யாராலையும் தப்பிக்க முடியாத ஆயிரம் எரிமலை மாணவர் விடிகளில் எரியும் எரியும் நாட்டினை மாட்டிய கொடுமை இந்த நாட்ட தயர்ப்பினை கூறிவிடும் ஆயிரம் எரிமலை மாணவர் விடிகளில் எரியும் எரியும் நாட்டினை இதுவரை மாற்றிய கொடுமைகள் அழியும் அழியும் சட்டம் காக்கும் காவல் கூடும் பெண்கள் கருப்பை சூறையாடும் சொல்ல வேண்டமடா கைது செய்து கூண்டில் எழு மக்கள் முன்னே தூக்கி மாட்டு என்ன அச்சமடா கொடுமை பொறுப்பதில்லை ஒரு கணமும் சகிப்பதில்லை கொடுமை முழுதும் அழியும் வரையில் உறக்கமில்லை ஆயிரம் மாணவர் விழிகளில் எல்லும் எரியும் நாட்டினை இதுவரை வாட்டிய பொறுமைகள் அழியும் அழியும் புயல் சீறி வரும் தடை கடை சங்கள் யாவே வரும் இந்த நாட்டுக்கு நாடைய தீர்விலை கூறிவிடும் அச்சமில்லை ஒன்று பார்க்க வேண்டும் மீறி அன்னைக்க வேண்டும் மர்ம யுத்தம் இரு புதிய யுகம் விடுகிறது பழைய கதை முடிகிறது சிறையும் விலங்கும் உடையும் வரையில் போரிடுவோ ஆயிரம் எரிமலை மாணவர் விடிகளில் எரியும் எரியும் நாட்டினை இதுவரை பாட்டிய குழுமைகள் அழியும் அழியும் முயல் சீறி வரும் தனி அடைச்சங்கள் யாவுமே வரும் இந்த நாட்டுக்கு நாளைய தீர்ப்பினை கூறிவிடும் பொதுமக்களே கோட்டீஸ்வரன் அருண் மேத்தாவும் மந்திரி சுந்தரமூர்த்தியும் அருண் மகன் ராக்கியும் கொலைகாரர்கள் தான் என்பதையும் குற்றவாளிகள் தான் என்பதையும் சட்ட நிரூபித்திருக்கிறோம் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியதை ஒரு காவல்துறை செய்ய வேண்டியதை நாங்கள் ஒரு செய்ய வேண்டியதை ஒன்றே ஒன்று இன்று மாலை ஆறு மணி வரை நாங்கள் காவல்துறைக்கு நேரம் கொடுக்கிறோம் இந்த தேச துரோகிகளை கைது செய்து கோர்ட்டிலே நிறுத்தி தூக்கிலிட வேண்டும் இதை செய்யாமல் இன்னும் சட்டமும் நீதியும் தூங்கிக் கொண்டிருந்தால் நாங்கள் அதாவது மாணவர்கள் சட்டத்தை கையிலே எடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாவோ தண்டனையும் தீர்ப்பையும் நாங்களே அவர்களுக்கு தர வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம்

உடனே கைது செய்து கோர்ட்டில் லாஜர் படுத்த வேண்டும் என்று காவல்துறைக்கு ஆணை பிறப்பித்து ஐயோ ஐயோ போச்சு போச்சு எல்லாமே போச்சு பணம் பணமிருந்தே என்ன பிரயோஜனம் இருந்து என்ன பிரயோஜனம் சாதாரண காலேஜ் பசங்க கிட்ட தோத்து போய்டுமே يا मेहता தோத்து போய்டுமே يا يا पैसा में வெளிநாட்டுக்கு ஓடிப் போயிடுறோமா சீக்கிரம் ஓடி வாடா ஓகே இது가 பைண்டைதா どう இருக்கே வரக்கூடாது இதுல ஃபேஸ் பண்ணத்துக்கு தெய்வம் ஒடியா அட அட

வாங்க கமிஷனர் உங்களதான் எதிர்பார்த்தேன் இவ்வளவு வரீங்க சாரி மிஸ்டர் மேத்தா தேச விரோத செயலில் ஈடுபட்டதுக்காகவும் பங்கு மார்க்கெட்னு சொல்லி மோசடி பண்ணதுக்காகவும் வக்கீல் விசேஷம் கொலை செஞ்ச குற்றத்துக்காகவும் உங்க ரெண்டு பேரும் நான் அரெஸ்ட் பண்றேன் கமிஷனர் சார் எங்களை கைது பண்ணாதீங்க கைது பண்ணாதீங்க நாங்க எங்கயாவது கண் தேசத்துக்கு போய் பொழிச்சுக்கிறோம் அவங்க வீட்டுக்கு போனோம் ரெண்டு பேரையும் காணும்னு போய் சொல்லி எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க உங்க காலில் வேணா விழுற என்ன உங்க காலில் வேணா விழுற நம்மளை அரெஸ்ட் பண்ண நம்ம காலில் நிறைய பேர் உள்ள வேண்டியது இருக்கியா கமிஷன் சார் வாங்க உள்ள போகலாம் கொஞ்சம் தனியாக பேசணும் சார் சாரி உள்ள கூட்டிகிட்டு போய் என்ன பேச போறீங்க கோடி கோடியா தரேன் வியாபாரம் பேசுவீங்க உங்களை மாதிரி கேடிங்க எத்தனை கோடி வேணாலும் கொடுப்பீங்க எனக்கு தெரியும் அதெல்லாம் என்கிட்ட நடக்காது இப்போ மரியாதையா என் கூட வந்தீங்கன்னா கொஞ்சம் கௌரவமாக போலீஸ் வேலை கூட்டிகிட்டு போவேன் இல்லை கையில் விளங்க மாட்டி தெரு தெருவாக இழுத்துக்கிட்டு போவேன் வசதி எப்படி கையை நீட்டி காப்பு மாட்டிக்க வேண்டியதுதான் தம்பி நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது எங்களை கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்படைக்கிறதுல தான் இருக்குது நாங்கள் இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் ஊர் ஆபத்து ஆமாம் அவனுக்கு சாதாரண ஆள் கிடையாது அந்த மந்திரி தலைமையில் தான் எனக்கு கல்யாணமே நடந்துச்சு ஒரு நாடு மொண்டாட்டியை கடத்திட்டு போயிட்டான் எது வேணாலும் செய்வானுங்க படுவாவி பசங்க இந்த நேரம் நம்ம இங்கே இருக்கிறது அவனுக்கு தெரிஞ்சு போனாலும் போயிருக்கும் தெரிஞ்சு போயிருக்கும்ல சார் தெரிஞ்சு போச்சு எப்படிடா அப்புறமா சொல்கிறேன் இந்நேரம் நம்மளை க்ளோஸ் பண்ணுறதுக்கே திட்டம் போட்டிருப்பாங்க இதையெல்லாம் மீறி நம்ம சாட்சிகளை கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்துறதுல தான் நம்ம சாமர்த்தியமே இருக்கு நம்ம உயிரை கொடுத்தா இது செய்யணும்டா ஆமா உங்களை விட எனக்கு அவனுங்களை ரொம்ப நல்லா தெரியும் நீங்க எங்க போறீங்க என்ன செய்றீங்கன்னு ஒவ்வொரு அசைவுகளையும் அவங்க வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க ராக்கி சார் மகாபலிபுரம் பீச் பக்கத்துல ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல அவங்க வந்து இறங்கிருக்காங்க சார் வெரி குட் நீ அங்க இருந்துகிட்டு அவங்க எப்போ புறப்படுறாங்க எந்த வண்டியில புறப்படுறாங்கன்னு எனக்கு அப்பப்ப நியூஸ் கொடுத்துட்டே இரு மத்தத நான் பாத்துக்கிறேன்